வீரபுரம் என்ற ஊரில் கந்தன் என்றொரு பிச்சைக்காரன் இருந்தான். அவன் கோவில் வாசலில் அமர்ந்து பிச்சை எடுப்பான். ஆனால் கிடைக்கும் காசுகளை கொண்டு பசி ஆறுவதை விட பெரிய பெரிய கனவுகளை காண்பதில்தான் அவனுக்கு ஆர்வம் அதிகம். கந்தன் நினைத்தான், இந்த மன்னர் வீரபாண்டியன் எவ்வளவு கொடுத்து வைத்தவர். பல்லக்கில் பவனி வருகிறார், மக்கள் அவரை வணங்குகிறார்கள். நாமும் ஒரு நாள் இப்படி பல்லக்கில் ஏற வேண்டும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். ஒரு நாள் மன்னர் வீரபாண்டியன் அந்த வழியாக தன் பல்லக்கில் வந்தார். மற்ற பிச்சைக்காரர்கள் எல்லோரும், மகாராஜா, பசிக்கிறது, தர்மம் செய்யுங்கள் என்று கேட்டார்கள். ஆனால் கந்தனோ எழுந்து நின்று மன்னரை வழிமறித்தான். மன்னர் ஆச்சரியத்துடன், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு கந்தன், மன்னா, எனக்கு உங்கள் காசோ பணமோ வேண்டாம். உங்கள் பல்லக்கில் ஒரு முறை ஏறி இந்த ஊரை சுற்றி வர வேண்டும். அது ஒன்றே என் ஆசை என்றான். கந்தனின் விசித்திரமான ஆசையை கேட்டு மன்னரும் அங்கிருந்த மக்களும் சிரித்தார்கள். எடுப்பது பிச்சை, ஏறுவது பல்லக்கா என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள் மக்கள். மன்னர் வீரபாண்டியன் ஒரு நிமிடம் யோசித்தார். பிறகு, சரி, உன் ஆசையை நான் நிறைவேற்றுகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. நீ பல்லக்கில் ஏறுவதற்கு முன் நீயே இந்த பல்லக்கை தூக்கி கொண்டு அரண்மனை வாசல் வரை வரவேண்டும் என்றார். பல்லக்கில் ஏறும் ஆசையில் கந்தன் உடனே ஒப்புக்கொண்டான். பல்லக்கை தூக்குபவர்கள் இறங்கி வழிவிட்டார்கள். கந்தன் பெரும் முயற்சியுடன் பல்லக்கின் ஒரு பகுதியை தூக்க முயன்றான். ஆனால் அது ஒரு அங்குலம் கூட நகரவில்லை. அவனது முகம் வேர்வையில் நினைந்தது. கைகள் நடுங்கின. சிறிது நேரத்திலேயே மூச்சு வாங்கி கீழே விழுந்தான். பல்லக்கில் ஏறி பவனி வரும் சுகத்தை நினைத்தவனுக்கு அதை சுமப்பவர்களின் பாரம் அப்பொழுதுதான் புரிந்தது. மன்னர் கந்தனின் அருகில் வந்து, கந்தா, சுகத்தை அனுபவிக்க ஆசைப்படுபவன் அதற்கான உழைப்பையும் கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்ள வேண்டும். உழைக்காமல் கிடைக்கும் எதுவும் நிலைக்காது என்று புத்திமதி கூறினார். கந்தன் தன் தவறை உணர்ந்து வெட்கத்தில் தலை குனிந்தான். அன்று முதல் அவன் கனவு காண்பதை விட்டுவிட்டு உழைத்து சாப்பிட கற்றுக்கொண்டான். குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, எந்த ஒரு விஷயத்திற்கு நாம் ஆசைப்பட்டாலும் அதற்கு நாம் தகுதியானவர்களா என்று நம்மை நாமே சோதிக்க வேண்டும். சோதனை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், நாம் ஆசைப்படும் விஷயத்திற்கு அதற்குரிய பொறுப்புகளையும் பாரத்தையும் நாம் சுமப்பதற்கு கற்றுக்கொண்டோமா என்று. அதற்கும் மேல் அதிலிருந்து எழும் பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும்.